Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் காசாவிற்கான மின்சாரத்தை வெட்டி இருக்கின்றது. இப்பொழுது காசா இருளில் கிடக்கின்றது. தங்களுடைய நாட்டிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை உடன் விடுதலை செய்ய வேண்டும். இறந்தோர் உடலங்களை உடன் வழங்க வேண்டும். அவ்வாறு செய்ய மறுப்பீர்களாக இருந்தால் எந்தெந்த விதத்திலெல்லாம் காசா மீது நெருக்கடிகளை ஏற்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்திலெல்லாம் இஸ்ரேல் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இப்பொழுது பணைய கைதிகள் எங்கு என்ன சிரமப்படுகின்றார்களோ அது போன்ற சிரமம் காசா முழுவதும் ஏற்படக்கூடிய வகையில் இஸ்ரேல் செய்யும் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த செய்தி சற்று முன்னர் எருசலேம் போஸ்டில் வெளியாகி இருக்கின்றது. இதே கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் இருந்து கூறியிருக்கின்றார். இன்று கடைசி சந்தர்ப்பம் என்றும் பிடித்து வைத்திருக்கின்ற அத்தனை பணைய கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், உடலங்களை வழங்க வேண்டும். தவறுவீர்களாக இருந்தால் நீங்கள் தப்ப முடியாது. ஹமாஸ் உறுப்பினர்கள் என்று ஒருவர் கூட எஞ்ச முடியாத அளவிற்கு நிலைமை மோசமாகும் என்றும் இது கடைசி எச்சரிக்கை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் சனிக்கிழமை ஆறு பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்திருக்கின்றது. அதேவேளை இறந்த உடலம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அது உண்மையில் ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்ட இஸ்ரேலியருக்கு உரியது அல்ல, வேறொரு இஸ்ரேலியருடைய உடலம் என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, பாலஸ்தீன மக்களுக்கு அழகான ஒரு தீர்வு திட்டம் வந்து கொண்டிருக்கின்றது, அதை அனுபவிப்பதை விடுத்து தேவையற்ற பாதையில் செல்ல வேண்டாம் என்றும் அவர்களை கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய நகரம் ஹபியாவில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் பல இஸ்ரேலியர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மேலும் சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசரல்லாவினுடைய இறுதி ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இதில் பெருந்தொகையானவர்கள் கலந்து கொண்டார்கள். பெய்ரூட் நகரில் இடம்பெற்றது. குண்டுவீச்சு நடக்கலாம் என்பதற்காக ஊர்வலம் தாமதமானதாக கூறப்படுகின்றது. எனினும் இரண்டு இடங்களில் இஸ்ரேலிய விமானங்களின் குண்டுவீச்சுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக ஹசன் நசருல்லா மிக நீண்ட காலம் இருந்தவர். முப்பது வருடங்கள் தலைமை பதவியில் இருந்தவர் என்பதும் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் என்பதும் அறுபதாயிரம் இஸ்ரேலியர்கள் வடபுல இஸ்ரேலில் இருந்து வாழிடங்களை விட்டு தலைதெறிக்க ஓடும் அளவிற்கு தொடர் தாக்குதல்களையும் ராக்கெட் தாக்குதல்களையும் ஆளில்லா விமான தாக்குதல்களையும் நடத்தி இஸ்ரேலுக்கு நேரடி எதிரியாகவும் ஈரானினுடைய முக்கியமான ஒரு பிரதிநிதியாகவும் இருந்தவர். சனிக்கிழமை விடுதலை செய்யப்பட்ட ஆறு கைதிகளில் சிரி பிபாஸ் என்பவருடைய உடலமும் வருவதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த உடலம் அடித்து துன்புறுத்தி கொல்லப்பட்டிருக்கின்றது. கடைசியில் இது அவருடைய உடலம் அல்ல என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து காசாவின் எதிர்காலத்திற்காக புதிய தீர்வு திட்டத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். மார்க்கோ ரூபியோவை சந்தித்து நெட்டன்யாகு இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து அமெரிக்கா இஸ்ரேல் வைத்திருக்கின்ற தீர்வு திட்டத்திற்கு ஜோர்டான் ஒரு காலமும் இணங்காது என்று கூறியிருக்கின்றார். இந்த தீர்வு திட்டத்தின்படி காசாவில் இருக்கின்ற மக்களில் பெரும்பகுதியினரை ஜோர்டானில் அகதி முகாம் அமைத்து ஏற்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருந்தார். ஆனால் மன்னர் அப்துல்லா பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்றும், பாலஸ்தீனர்களை பொறுத்தவரையில் காசாவில் அவர்களுக்கு இப்பொழுது வேண்டியது அழகான உல்லாச பயண தேசம் அல்ல, அவர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் இப்பொழுது யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதற்கு அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்த மன்னர் அதுபோல இந்த யுத்த நிறுத்தம் தொடர ஆவண செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். ஆனால் பணைய கைதிகளை விடுதலை செய்ய தவறுவீர்களாக இருந்தால் எல்லாமே பரிநாசமாகும் என்று டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலும் எச்சரித்திருக்கின்ற காரணத்தினால் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, இந்த யுத்த நிறுத்தம் தாக்கு பிடிக்குமா என்பது சவாலாகத்தான் இருக்கின்றது. இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிக்கலில் மத்திய கிழக்கு அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்கவில்லை என்பதற்கு ஆதாரமாக இன்னொரு மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இங்கிலாந்தினுடைய வரலாற்று புகழ்மிக்க பிக் பென் கடிகாரத்தில் ஏறி நின்ற பாலஸ்தீனர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாலஸ்தீன கொடியுடன் இவர் அங்கு ஏறியிருந்தார். இந்த கடிகாரத்தில் தவழ்ந்து ஏறுவதில் இவர் வெற்றி பெற்றிருந்தார் என்றும் பல மணி நேரங்களாக இவரை இறக்க முடியாமல் போயிருந்ததாகவும் நேற்று காலை சனிக்கிழமை எட்டு இருபத்தி நான்கு மணி அளவில் இவர் உச்சத்தை தொட்டிருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இவர் ஏறியிருந்த காரணத்தினால் தேம்ஸ் நதியினுடைய போக்குவரத்து தடைப்பட்டதாகவும் வெஸ்ட்மினிஸ்டர் பாலம் பூட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர் எதற்காக இந்த வேலையை செய்தார் என்ற கேள்விக்கு போலீசாரினுடைய அடாவடித்தனம் அதிகரித்து விட்டது, கைது செய்யப்படுபவர்களை அவர்கள் மதிப்பதில்லை என்றும் அரச வன்முறைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் என்றும் தெரிவித்திருந்தார். எனவே இங்கிலாந்து போலீசாருக்கு எதிரான கருத்துடையவராக இவர் பிக் பென்னில் ஏறி இருந்தாலும் கூட இவருக்கு கீழே ஒரு சிறு தொகுதி ஆட்கள் நின்று பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வேண்டும் என்ற கோஷங்களையும் கிளப்பினார்கள். அவர்களுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? பாலஸ்தீன கொடிக்கும் போலீசாரினுடைய அடாவடித்தனத்திற்கும் என்ன தொடர்பு? இவருடைய போராட்டம் போலீஸ் அடக்குமுறைக்கு எதிரான போராட்டமா இல்லை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான போராட்டமா என்பதை பிரித்தறிவதற்கான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஐ ஓ சி என்று சொல்லப்படுகின்ற ஒபெக் நாடுகள் கூடியிருக்கின்றன. பாலஸ்தீனத்தினுடைய எதிர்காலம் குறித்து இவர்கள் பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதியை ஓர் உல்லாச பயண இடமாக மாற்றப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி இஸ்ரேல் அதை சிரித்து வழிமொழிந்தது ஒரு கதை. இப்பொழுது அவர்களுடைய திட்டங்களை நிராகரித்து பாலஸ்தீனர்கள் தமது பகுதியை தாமே ஆள வேண்டும் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் அரபு நாடுகளினுடைய தீர்வு திட்டமாகவும் இஸ்லாமிய தீர்வு திட்டமாகவும் இந்த தீர்வு திட்டம் வழங்கப்படுகின்றது. இதன் மூலமாக காசாவை அபிவிருத்தி செய்வதற்கு ஒபெக் நாடுகள் முயற்சி எடுத்திருக்கின்றன.
இதற்கும் அமெரிக்காவிற்கும் தொடர்பில்லை. ஆனால் இதில் இருக்கின்ற மைய பிரச்சனை என்னவென்றால், இரண்டு ஸ்டேட் தீர்மானம் ஒரு புறம் இருக்க, காசாவில் ஹமாஸ் அமைப்பு இருக்கக்கூடாது என்பது அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய இருதரப்பினருடைய பிடிவாதமாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்பு இல்லாமல் ஒரு தீர்வை கொண்டு வர முடியாது என்பது மத்திய கிழக்கின் பிடிவாதமாக இருக்கின்றது. இந்த இருவரும் விடாக்கண்டனும் கொடாக்கண்டனுமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக எதை எட்டி தொடுவது என்று தெரியாமல் எகிப்தினால் முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம் குறித்து இவர்கள் பேசியிருக்கின்றார்கள்.
நாடு.
இந்த பேச்சுவார்த்தைகளில் சிரியா நாடு அழைக்கப்படவில்லை. ஏனென்றால் இப்பொழுதுதான் அங்கு புரட்சி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மேற்கு சிரியாவில் இப்பொழுது கடும் மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுமார் இருநூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூறு பேர் வரை சாதாரண பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பலர் பகிரங்கமாக தூக்கில் போடப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இப்போதைய சிரியாவினுடைய ஆட்சியாளர்கள் இந்த தாக்குதலை நடத்துவதாகவும் இந்த மோதல் முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய சியா முஸ்லிம் பிரிவினுடைய கிளை பிரிவாகிய அலாவிச பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே நடைபெற்றிருக்கின்றது. அனைவரும் ஆயுதங்களை போட்டு சரணடையுங்கள் என்று எச் டி எஸ் அமைப்பினுடைய தலைவரும் இப்போதைய சிரியாவினுடைய ஆட்சித் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த படுகொலைகளில் பெண்களும் சிறு பிள்ளைகளும் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கடும் மோதலில் நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். மனித உரிமை கவுன்சிலில் இருந்து அப்துல் ரஹ்மான் கூறுகின்ற பொழுது, இது ஒரு இனப்படுகொலையாக இருக்கின்றது. சிறுபான்மை மக்களை சுற்றி வளைத்து ஊரடங்கு சட்டத்தை ஏற்படுத்தி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஆதரவற்ற அவர்களை எளிதாக கொன்றும் தள்ளி இருக்கின்றார்கள் என்பது மனித உரிமையாளர்களினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேல் மரணமடைந்தாலும் சரியான தொகை ஊர்ஜிதமாகவில்லை. இதற்கு அதிகமாகவே தொகை இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டு தரப்பும் வீணான மோதல்களை நிறுத்துங்கள் என்று ஜெர்மனி கூறியிருக்கின்றது. சிரியாவினுடைய புதிய அதிபர் அகமட் அல் ஜாரா அலாவிச பிரிவினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று சென்ற வாரம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பல இடங்களில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டு பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்களை சுற்றி வளைப்பார்களாக இருந்தால் அங்கு ஒரு காட்டு தர்பார் தான் நடைபெறும் என்கின்ற கருத்து நிலவுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.